இன்றைக்கி நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில் viduthalai2 இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விடுதலை 1 வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து கடைசியாக முடிந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா பெண்களை வந்து ஒரு தகாத முறையில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச கதையோடு நிப்பாட்டியிருப்பாங்க. அதோட தொடர்ச்சியை பற்றி தான் நம்ம இந்த படத்தில் பார்க்கணுன்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. அடுத்து என்னாச்சு, சூரிக்கு போஸ்டிங் கிடச்சிச்சா இல்லையா, அந்த பெண்களோட நிலைமை என்னாச்சு, அதை பற்றி தான் இந்த கடை ஓடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த படத்தில் அப்படியே வந்து மாறா ரிப்பீட் அடித்த கதையாக என்ன ஆகி போச்சுன்னா, இந்த படத்தில் முழுக்க முழுக்க சமூக நீதியை பற்றி பேசுகிற கதையாக அமைஞ்சிருச்சு. கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதிக்கு தான் படத்தில் வந்து கதையாகவே அமைஞ்சிருச்சு. ஒரு சில சீன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போர் அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. நிறையா சீனில் வந்து பார்த்திங்கன்னா சங்கம் எப்படி அமைக்கிறது, அந்த சங்கத்தை அமைச்சு எப்படி மக்களை வழி நடத்துறது அப்படின்ற நிறைய அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையார்கள் வந்து சேர்ந்துக்கிட்டு இவங்களை சங்கம் வைக்கக்கூடாது, இவங்களை வந்து அப்படியே தான் வச்சுருக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறையா அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, இப்படி படமே இப்படியே போயிட்டு இருந்தால் அப்போ சூரிக்கு படத்தில் என்னடா கதை இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு கதையும் கிடையாது. சூரிக்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கதையும் கிடையாது. அவர் வந்து பின்னாடி பொட்டியை தூக்கிட்டு வரதுக்கும் கையில் வந்து கன்னை தூக்கிட்டு வரதுக்கும் தான் இந்த படத்தை வந்து வச்சு முடிச்சிருக்காங்க. ஒரு சில சீன் வந்து சூரி பேசுகிறது நல்லாயிருக்கும். ஆனால் அவ்வளோ வந்து பேசவும் மாட்டார். ஐயா எனக்கு புரியலையா அதோட சொல்லி நிப்பாட்டிடுவார். ஸோ சூரிக்கு பெருசாக கதை ஒன்றும் கொடுக்கல. முழுக்க முழுக்க மஞ்சு வாரியனுக்கும் நம்ம விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் கதையாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த படத்தில் வந்து இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, என்ன தான் வந்து அதிகாரிகள் வந்து ஒரு பதவியில் இருந்தாலுமே அவங்க வந்து அந்த பதவியை வந்து மிஸ்துரோகம் பண்ணுறாங்க. அதை வந்து தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, நான் வந்து யாருக்கும் கீழே இல்லை மேலே இல்லை, நான் எப்போவுமே இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை இந்த படத்தில் ரொம்ப சுட்டி காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு இந்த படத்தை எடுத்தனால பெரிய ஹிட்டாக இருக்கா இல்லையான்றது எடுத்த வெற்றிமாறனுக்கு மட்டும் தான் தெரியும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிஷோர் வருவார்ல, கிஷோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூக நீதி போராளி. ஸோ அவர் வந்து அடக்குமுறையில் வந்து கண்டிக்கிற ஒரு நல்ல மனுஷன். அவர் தான் வந்து அடுத்து விஜய் சேதுபதி தான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பத்தில் இருக்கிறவர். ஆனால் வந்து இது வந்து அப்படிலாம் போய்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இவர் இருக்கார் பார்த்தியா சேட்டா. இந்த சேட்டா வந்து ஏற்கனவே நம்ம இவர் சூரியை வந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருப்பார். அதே சரி அவரை படுத்துனா மட்டும் போதாது, இருக்கிற எல்லாத்தையும் போட்டு படுத்திக்கிட்டு இருப்பார். அது எந்த மாதிரி படுத்திக்கிட்டு இருப்பார்னா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா தோழர் தோழர்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் இருக்கும் பார்த்தீங்களா, யார் நம்ம ஹீரோவோட கும்பல். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸை நோக்கி துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க. துப்பாக்கி தூக்கி சுடும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து போலீஸை தான் துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க. இவர் நம்ம சேட்டா என்ன பண்ணுவார்னா பல விதமான சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இந்த நம்ம போலீஸ்காரங்களே போட்டு சுட்டுக்கிட்டு.